அதாவது இந்த போராட்டம் கொஞ்சம் லேட்டுன்னு நினைக்கிறேன், முன்னாலேயே ஆரம்பிச்சிருக்கணும். மக்கள் மத்தியில இது எடுபடுமான்னா நிச்சயமாக எடுபடும். ஏன்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. இந்த வாக்கு எந்திரம் மேல ஒரு பெரிய சந்தேகம் வந்துடுச்சு. தேர்தல் ஆணையம் மேலத்துக்கு மேல கொஞ்சம் கூட யாருக்கும் நம்பிக்கை இல்லை. அவங்க நடந்துகிடக்கூடிய ஒவ்வொரு விதமும், உதாரணமா இப்ப இந்த SIRனாலே இதுவரை 14 BLO செத்துருக்காங்க. தற்கொலை சாதாரணமா இருந்தது. அப்படி இறந்து போன பிறகு கூட அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் அக்கறை காட்டல. பீகார் தேர்தல் என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல மோசடிகளோடு நடந்த தேர்தல். தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமாக இருந்தது. குறிப்பா அந்த 10,000 ரூபாய் வச்சு கொடுக்கிறது, இது யார் பயன்படுத்தணும்னு சொல்றா? தேர்தல் ஆணையமே இப்ப சொல்லுது. நாங்க ஜீவியா 1,80,000 ஜீவிகா தீதிகளை இந்த தேர்தலில் பயன்படுத்துறோம்னு சொல்லு. அப்போ இது ஒரு நேர்மையான தேர்தல் அல்ல. அந்த ஓட்சோரிக்காக நடந்த யாத்திராவில தேஜஸ்வி யாதவ், எதிர்கட்சி தலைவர்கள், ராகுல் காந்தி எல்லாரும் நடத்தின பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக அணிதிரண்டு வந்தார்கள். அவங்கள நிறைய பேருக்கு ஓட்டு இல்லாம போயிடுச்சு. இப்போ இந்த 12 மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய SIR பொறுத்தவரையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லா இடத்துலயும் வந்து இந்த வாக்கு திருட்டு என்பது நடந்ததுன்றதை மக்கள் நம்புகிறார்கள், அதுல சந்தேகமே இல்லை. அதே மாதிரி 2024 தேர்தல்ல ஓட் ஃபார் டெமோக்ரஸி கொண்டு வந்திருக்கிற ரிப்போர்ட் படி 79 தொகுதிகளில் மோசடி மூலமாகத்தான் வெற்றி பெற்றது அப்படின்றது இன்னைக்கு பரவலாக மக்கள் மத்தியில பேசப்படுகிறது. சிறுபான்மையினரை விரட்டணும்னு சொல்லிதான் இந்த பிரச்சாரத்துக்காக இந்த SIR நடத்தப்படுகிறது. பிரச்சாரம் எதிர்கட்சிகள் அனைத்தும் இணைந்து களத்தில் இறங்கினால் நிச்சயமாக மாற்றம் வரும். இளைஞர்கள் அவர்கள் பின்னால் அணிதிரள்வார்கள். இன்னும் ஒற்றுமையாக இந்தியா கூட்டணி இணைந்திருக்க வேண்டும். மமதா பானர்ஜி தனியா நடத்துவாங்க, இவங்க தனியா நடத்துவாங்க, அப்படி இருந்தா சரியா இருக்காது. எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டால்தான் இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், வரக்கூடிய டிசம்பர் 14ஆம் தேதி Congress கட்சி டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ரேலி ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். குறிப்பா அந்த ரேலியினுடைய பேரே பார்த்தோம் அப்படின்னா Vote Chori மற்றும் கட்டி சோரி என்கிற அந்த ஒரு பெயர்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்காங்க. வாக்கு திருட்டு நடக்கிறது. அதே போல ஒரு மாநிலத்தினுடைய அரசையே திருட்டுத்தனமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க பிஜேபி அப்படிங்கிற ஒரு கருத்துப்பட இது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில எடுபடும் சார்?
அதாவது இந்த போராட்டம் கொஞ்சம் லேட்டுன்னு நினைக்கிறேன், முன்னாலேயே ஆரம்பிச்சிருக்கணும். மக்கள் மத்தியில இது எடுபடுமானா நிச்சயமாக எடுபடும். ஏன்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. எல்லாருக்கும் இந்த வாக்கு எந்திரம் மேல ஒரு பெரிய சந்தேகம் வந்துடுச்சு. தேர்தல் ஆணையம் மேலத்துக்கு மேல கொஞ்சம் கூட யாருக்கும் நம்பிக்கை இல்லை. அவங்க நடந்துகிடக்கூடிய ஒவ்வொரு விதமும், உதாரணமா இப்ப இந்த எஸ்ஐஆர்னாலே இதுவரை 14 பிஎல்ஓ சேர்த்திருக்காங்க. தற்கொலை சாதாரணமா இருந்தது. அப்படி இறந்த போன பிறகு கூட அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் அக்கறை காட்டல. அதே மாதிரி பீகார்ல தேர்தல்ல எஸ்ஐஆருக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு, அந்த ஜீவிகா தீதிகளுக்கு பெரிய ரோல் இருக்கு. 1,40,00,000 பேருக்கு 10,000 ரூபாய் வச்சு கொடுத்தது இருக்கு. இது எல்லாமே மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்கி இருக்கு. அதனால ஒரு மாற்றம் வேண்டும் என்ற ஒரு தேடல் மக்கள் மத்தியில வந்திருக்குது. அதனால இந்த போராட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும்னு நம்புறேன். எல்லா அரசியல் கட்சிகளும் இதுக்கு ஆதரவு கொடுக்கணும். இது Congress போராட்டமாக இல்லாமல் அனைத்து கட்சி போராட்டமாக அல்லது இந்தியா கூட்டணியினுடைய போராட்டமாக மாறினால் அது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், இப்ப ராகுல் காந்தியுடைய குறிப்பா Congress கட்சியினுடைய இந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு எடுபடும்? அவர் தொடர்ந்து இந்த Vote Chori சம்பந்தமான விவகாரங்கள்ல அவர் முன் வச்சுட்டு வர்றாரு. ஆனா பீகார் மக்கள் வந்து அதை ஏத்துக்கலையே. பொது வெளியில அவர் வைக்கிறாரு, இது மாதிரி ஒரு என்ஜிஓ பாலிடிக்ஸ் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தானே வைக்கப்படுது அவர் மேல. மக்கள் தெளிவா இருக்காங்க. நாங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் மீது எங்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது தானே நமக்கு தெரிய வருது.
இல்ல இல்ல, பீகார் தேர்தல் என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல மோசடிகளோடு நடந்த தேர்தல். தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமாக இருந்தது. குறிப்பா அந்த 10,000 ரூபாய் வச்சு கொடுக்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி முயற்சி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது 2 முறை, ஒரு தடவை மின்சார கட்டணத்திற்கு பதிலாக கேஷா கொடுக்கறதுன்னு முடிவெடுத்த பிறகு தேர்தல் ஆணையம் அதை செய்ய விடல, தடுத்து நிறுத்தினாங்க.
ரெண்டாவது இலவச டிவி கொடுக்கறதுன்னும் போது கொஞ்சம் டிவி கொடுத்து முடிச்சுட்டாங்க. இன்னும் மீதி உள்ளதை பட்டுவாடா செய்ய விடவில்லை, தேர்தல் ஆணையம் தலையிட்டு நிறுத்தியது. ஆனா பீகார்ல தேர்தலுக்கு முந்தின நாள் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்களோ அவங்களுக்கு முதல்ல பணம் போய் சேருது. ரெண்டாவது ஃபேஸ்ல உள்ளவங்களுக்கு லேட்டா போய் சேருது. மீதி உள்ளவங்களுக்கு இன்னும் வரும், வெயிட் பண்ணுங்க, நாங்க 3 கோடி பேருக்கு கொடுக்கறதா இருக்கிறோம், இப்போதைக்கு 1,40,00,000 பேருக்கு தான் கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொன்னது அது வாக்கு திருட்டா இல்லையா? அதுவும் வந்து எந்திரத்திலிருந்து திருடுறது இல்ல, இது காசு கொடுத்து ஓட்டு வாங்குறதுன்றதானே நடந்திருக்குது. அதே மாதிரி அந்த ஜீவிகா தீதி அவங்கெல்லாம் வந்து சுய உதவி குழுக்களுடைய பொறுப்பாளர்களாக வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு பலவிதமாக காசை கொடுத்து ஓட்டு போட வச்சிருக்காங்க. பெண்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி ஓட்டு போடுறதுக்குன்னே ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இது யார் பயன்படுத்தணும்னு சொல்றா? தேர்தல் ஆணையமே இப்ப சொல்லுது, நாங்க ஜீவியா 1,80,000 ஜீவிகா தீதிகளை இந்த தேர்தலில் பயன்படுத்துறோம்னு சொல்லுது. அப்போ இது வந்து ஒரு நேர்மையான தேர்தல் அல்ல. அந்த ஓட்சோரிக்காக நடந்த யாத்திராவில தேஜஸ்வி யாதவ், எதிர்கட்சி தலைவர்கள், ராகுல் காந்தி எல்லாரும் நடத்தின பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக அணிதிரண்டு வந்தார்கள். அவங்கள நிறைய பேருக்கு ஓட்டு இல்லாம போயிடுச்சு. 65 லட்சம் பேரை நீக்குனாங்க, அதுக்கு பிறகு 19 லட்சம் பேரை சேர்த்தாங்க, அப்புறம் இன்னொரு 3.5 லட்சம் பேரை நீக்குனாங்க. இப்ப நிறைய புள்ளி விவரங்கள் வருது, யாரெல்லாம் நீக்கப்பட்டார்கள், என்ன அடிப்படையில் நீக்கப்பட்டார்கள், எப்படியெல்லாம் மோசடி நடந்திருக்கிறதுன்னு சொல்லி. அதனால ஏதோ ராகுல் காந்திக்கு ஆதரவு இல்லை அதனாலதான், அல்லது தேஜஸ்விக்கு ஆதரவு இல்லை அதனாலதான் பீகார்ல இப்படி ஒரு பெரிய வெற்றி கிடைத்தது என்பது தவறான பார்வை. அவங்களுடைய ஆட்சியினுடைய சாதனைக்காக கிடைத்த வெற்றி அல்ல என்பது பீகார்ல யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க.
இல்ல சார், எனக்கு இல்ல சார், இப்போ
குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் ஒண்ணும் இல்லைன்னாலும் எங்களுக்கு இப்போவாவது ஒரு 10,000 ரூபாய் வச்சு தந்தாங்களே. இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க, இது முதல் கட்டம் 10,000, உங்க எல்லாருக்கும் 2 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபா கடன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 10 லட்சத்தை இலவசம்னு கொடுத்திருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஸ்கீம்ல போய் பாத்தீங்கன்னு சொன்னா அது இந்த 10,000 என்பது கடன் என்றுதான் காட்டப்பட்டது. மக்கள்கிட்ட திருப்பி கட்ட வரும்போதுதான் இது பிரச்சனை வரும்.
சார், இப்போ எனக்கு என்னன்னா சார், இப்ப இந்த Vote Chori விவகாரம், இதுல வந்து ஹைட்ரஜன் பாம்பு வீசினாரு, மகாதேவபுராவை சொன்னாரு, ஹரியானாவுல நடந்த முறைகேடுகள்லாம் சொன்னாரு. பட் ஆனா மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கணும். மக்கள் வந்து ராகுலுடைய பிரச்சாரத்துக்கு ஆதரவாக திரண்டிருக்கணும். ஆனா மாறாக நம்ம பார்க்கிறோம், பெரிதாக எந்த ஒரு ரியாக்ஷனும் அவருக்கு அவர் பக்கம் தன் பக்கம் ஈர்ந்தது போல தெரியல. அப்போ அவருடைய போராட்ட வடிவம் என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டியதா? அல்லது அவருடைய அந்த பிரச்சாரம் என்பது வேறு இஷ்யூவை வந்து அவர் கையில எடுக்க வேண்டிய நிர்பந்த சூழ்நிலை இருக்காரா?
நான் என்ன பாக்குறேன்னு சொன்னா, ராகுலும் இதர கட்சிகளும் இந்தியா கூட்டணியும் செய்த தவறு என்பது அந்த பீகார் தேர்தலில் பங்கேற்றது. அந்த தேர்தலை புறக்கணிச்சிருந்தாங்கன்னா மக்கள் கூட நின்று இருப்பாங்க. அது நடக்கல. அதனால மக்களும் என்ன நினைச்சாங்க, சரி இவங்க ஒரு பக்கம் அதை சொல்றாங்க, அதுக்கு பிறகு ஓட்டு போட சொல்றாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் உருவாச்சு. இப்போ இந்த 12 மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய SIR பொறுத்தவரையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லா இடத்துலயும் வந்துட்டு இருக்கு. இந்த வாக்கு திருட்டு என்பது நடந்ததுன்றதை மக்கள் நம்புகிறார்கள், அதுல சந்தேகமே இல்லை. அதே மாதிரி 2024 தேர்தலில் ஓட் ஃபார் டெமோக்ரஸி கொண்டு வந்திருக்கிற ரிப்போர்ட் படி 79 தொகுதிகளில் மோசடி மூலமாகத்தான் வெற்றி பெற்றது அப்படின்றது இன்னைக்கு பரவலாக மக்கள் மத்தியில பேசப்படுகிறது. சிறுபான்மையினரை விரட்டணும்னு சொல்லி தான் இந்த பிரச்சாரத்துக்காக இந்த SIR நடத்தப்படுகிறது. உண்மையிலே இவங்க விரட்ட போறதும் இல்லை, அப்படி வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து இங்க வந்து குவிஞ்சிரும் இல்லை. உள்துறை அமைச்சகமே பாராளுமன்றத்துல சொல்லி இருக்கக்கூடிய ஒரு அறிக்கையின்படி மொத்தத்துல இந்தியா முழுவதும் ஒரு 22,000 பேர் தான் வெளிநாட்டுக்கு அவர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை வந்து ஒரு தேர்தல் யுக்தியாக சிறுபான்மையினருக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதற்காக அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க. அதை உள்துறை அமைச்சரும் செய்யறாரு, திரு மோடி அவர்களும் செய்கிறார்கள். ரெண்டு பேரும் தேர்தல் பிரச்சாரத்துல எவ்வளவு மோசமா எல்லாம் பேசுனாங்கன்றதை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அதனால இந்த பிரச்சாரம் எதிர்கட்சிகள் அனைத்தும் இணைந்து களத்தில் இறங்கினால் நிச்சயமாக மாற்றம் வரும். இளைஞர்கள் அவர்கள் பின்னால் அணிதிரள்வார்கள். ஒற்றுமையாக இந்தியா கூட்டணி இணைந்திருக்க வேண்டும். மமதா பானர்ஜி தனியா நடத்துவாங்க, இவங்க தனியா நடத்துவாங்க, அப்படி இருந்தா சரியா இருக்காது. எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டால்தான் இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
சார், இப்போ இந்த வரக்கூடிய டிசம்பர் 14ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ரேலி வச்சிருக்காங்க. அதுல வந்து ஓட் சோரிக்கு எதிராக ஒரு அதாவது ஒரு ஸ்டேட்டையே ஒரு ஆட்சியவே திருடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜை வந்து பொது வெளியில வைக்கிறார் திரு Rahul Gandhi அவர்கள். அந்த போராட்ட களத்தின் போது ஏதேனும் புதிதாக ஒரு ஏதேனும் வந்து ஒரு ஆதாரத்தை திரு Rahul Gandhi அவர்கள் காட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கதா? இப்ப நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல 79 தொகுதிகள்ல நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது. மோடியினுடைய வெற்றியே வந்து ஒரு பொய் வெற்றி என்பது போல நீங்க வந்து கருத்துக்கள் கூறினீங்க. இப்போ ஹரியானா மாநிலம் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து குறிப்பிட்டாரு. அது போல ஏதேனும் ஒரு மிகப்பெரிய சார்ஜ் வைக்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. ஆனா பீகார் தேர்தல் முடிவுகளை இப்போ பத்திரிகையாளர்களும் அலசி கொண்டிருக்கிறார்கள், அரசியல் கட்சிகளும் அலசி கொண்டிருக்கு. இன்னைக்கு வர தேர்தல் ஆணையம் பூத் வாரியாக எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்க, எவ்வளவு எண்ணணும்னு டேட்டா பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆனா அந்த பூத் ஏஜென்ட்கள்ட்ட ஃபார்ம் 17C யாரெல்லாம் வாங்கினாங்களோ அதெல்லாம் வச்சு அவங்க வெரிஃபை செய்ய முடியும். அதே மாதிரி ஓட்டு விடுபட்டது, டிலீட் பண்ணது யாருடைய வாக்குகள் என்பது இப்போ ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது, அது கண்டுபிடிக்க முடியும். அதனால நிச்சயமா 14ஆம் தேதி கூடுதலான தகவல்கள், புதிதாக தகவல்கள் வர்றதுக்கான பெரிய வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த 14ஆம் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்தியா கூட்டணியை கலந்தாலோசித்து முடிவு செய்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
எனக்கு இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 12 மாநிலங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுல பல லட்சக்கணக்கான பேர் வந்து பேர் நீக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற ஒரு அபாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒவ்வொரு மாநிலங்களும் வந்து லீகல் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க சொன்னது போல ஏன் கலந்தாலோசிக்கப்படவில்லை என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதையும் தாண்டி டிசம்பர் 4 இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து 12 மாநிலங்களிலும் நிறைவடைந்துரும். இவங்க அதுக்கப்புறம் 10 நாள் கழிச்சு தான் நடத்துறாங்க. முதல்ல Congress கட்சி அந்த மீட்டிங் நடத்தினாங்க. ஒவ்வொரு Congress கமிட்டியினுடைய தலைவர்களையும் கூப்பிட்டு, மாநிலத்தின் தலைவர்கள் கூப்பிட்டு. அதுவே பார்த்தோம்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 15 நாள் நடந்ததுக்கு அப்புறம் தான் கூப்பிட்டாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா போராட்டமும் டிசம்பர் 14ஆம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இது என்ன மாதிரியான போராட்டம்? இது முதல்ல மக்கள்கிட்ட போய் சேருமா? இது முதல்ல கவனம் பெறுமா?
இல்ல, இந்த டிசம்பர் 4 வரப்போறது வந்து வரைவு பட்டியல், அதுக்கு பிறகு ஒரு மாசம் இருக்கு. இந்த வரைவு பட்டியல் வரும்போதுதான் எத்தனை லட்சம் பேர் எவ்வளவு கோடி பேர் விடுபட்டு போகிறார்கள்ன்றது தெரியும். அப்போ அந்த மக்களுடைய கோபம் அதிகரிக்கும். சோ அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு போராட்டத்துல போறது சரியான யுக்தியாக நினைக்கிறேன்.
ஏன்னா அதுக்கு பிறகு ஜனவரி 9 வரைக்கும் டேட் இருக்கு இல்லையா? அதுக்கு முன்னால இந்த போராட்டத்தை டெல்லியில ஆரம்பிச்சு அதை திருப்பி வலுப்படுத்தி இந்த 12 மாநிலங்களுக்கும் பரவ செய்தால் அது வந்து ஒரு பெரிய வலுவான போராட்டமாக மாற வாய்ப்பு இருக்கு. எனக்கு இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு இவங்க திருப்பி திருப்பி போயிட்டு இருக்கிறதுல எனக்கு இப்போ நம்பிக்கை இல்லை. உச்ச நீதிமன்றம் ஒன்றும் ஒரு பெரிய தீர்ப்பை கொடுத்து மாற்றத்தை கொண்டு வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒருவேளை டேட்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளவுதான் அங்க நடக்கும். நான் அடிப்படையான பிரச்சனை, எப்படி நீங்க ஒரு குடியுரிமையை பறிப்பதற்கான முயற்சியை செய்கிறீர்கள், இது உங்க வேலை இல்லை அப்படின்றது முக்கியமான ஒரு பிரச்சனை இல்லையா? அதை பற்றி பேசாம சும்மா கோர்ட்ல போய் இது டேட் வாங்கி என்ன பிரயோஜனம்? கோர்ட்ல தாக்கீடு செய்திருக்கக்கூடிய பேப்பர்லாம் படிச்சேன், அதுல எல்லா விஷயங்களும் வருது. ஆனால் உச்சநீதிமன்றம் இப்போ சமீப காலத்துல நடந்துகிட்டதை பார்த்தாச்சுன்னு சொன்னா அது பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வராதுன்றதுதான் என்னுடைய கருத்து.
சோ அப்போ வரக்கூடிய அந்த டிசம்பர் 14ஆம் தேதி டெல்லியிலே Congress கட்சி சார்பில் நடத்தப்படக்கூடிய அந்த போராட்டம் என்பது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கிறீர்கள். மேலும் இந்த போராட்டம் விரிவடைய வேண்டும். எல்லா எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நடத்தினால் இன்னும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக முன்னெடுப்பாக இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் கூறியிருக்கிறீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் சார். Rahul காந்தி அவர்கள் ஏதேனும் புதிதாக ஒரு சார்ஜஸ முன்வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
டிசம்பர் 14ஆம் தேதி டெல்லியிலிருந்து பேசுறேன் உங்கள்கிட்ட.
நிச்சயமா நன்றி, நன்றி.
நானும் டெல்லியில இருப்பேன். நன்றி.
கண்டிப்பா நன்றி.